வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான கியூ ஒன் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது State Bank of India. Subsequent குவார்ட்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டாக தொள்ளாயிரத்தி முப்பதுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் எண்ணூற்றி ரெண்டுங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் அண்டர் வேல்யூ அப்படின்னு இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது adequate level of liquidity position maintain பண்ணுறாங்க. Average rate of return, return on capital எம்ப்ளாய்டில் எடுக்கிறாங்க. High rate of return, return on ஈக்விட்டியில் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி பியாண்ட் டாலரன்ஸில் இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் நமக்கு சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அதே சமயத்தில் பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி ஜீரோ ஒன்றுங்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டிங்கிறதையும் புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது ஒரு ஃபைவ் பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரி இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் கிட்டத்தட்ட ஒரு டூ பர்சன்ட் ரெடியூஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரி ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக ஃப்ளாட்டாக தான் இருக்குது. அதே சமயத்தில் இபிஎஸ் வந்து பார்த்தோம்னா கியூ டூக்கு வந்து கிட்டத்தட்ட முப்பது பர்சன்ட் முப்பத்தி ஒரு பர்சன்ட் கிட்டக்க குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. பார்ப்போம் நமக்கு எப்படி ஆக்சுவல் ரிசல்ட் வருதுன்னு பார்ப்போம். இவங்களுடைய குவார்டர்லி ரெவென்யூ மிக்ஸ் பார்க்கும்போது கோர் பேங்கிங்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு எழுபது பர்சன்ட் கிட்டக்க அறுபத்தி எட்டு பர்சன்டேஜ் கிட்டக்க கோர் பேங்கிங்லேருந்து இவங்களுக்கு கிடைக்குது, ரெவென்யூ கான்ட்ரிபியூஷன் கிடைக்குது. அதுக்கப்புறம் ட்ரெஷரியிலேருந்து இருபது பர்சன்டேஜ் ஆகும், இன்சூரன்ஸ்லேருந்து பதினேழு பர்சன்ட்டும் கிடைக்குது. அதே மாதிரி ப்ராஃபிட் ஷேரிங்னு நம்ம பார்க்கும்போது ப்ராஃபிட்டுடைய கான்ட்ரிபியூஷன்ஸில் கோர் பேங்கிங்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி ஒரு பர்சன்ட் அறுபத்தி ஒரு பர்சன்டேஜ் கிடைக்குது. அதுக்கப்புறம் ட்ரெஷரியிலேருந்து இருபத்தி ஆறு பர்சன்டேஜ், இன்சூரன்ஸ்லேருந்து இவங்களுக்கு மூணு பர்சன்ட் தான் ப்ராஃபிட் ஷேரிங் கிடைக்குது. குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி இவங்களுடைய கிராஸ் என்பிஏ எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். கிராஸ் என்பிஏ ஒன்று புள்ளி எண்பத்தி மூணு இருக்குது. இது வந்து லெஸ் தென் த்ரீ இருக்குது. இது கொஞ்சம் நல்ல பாசிட்டிவ் பாயிண்டாக தான் நமக்கு படுது. இப்போ குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸில் இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ ஒம்பது புள்ளி எட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் ஒம்பது புள்ளி ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
Q to Q revenue நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட நமக்கு ஒரு பதிமூணாயிரம் கோடி ரூபா, நான் ஒரு தோராயிரமா சொல்றேன், ஒரு பதிமூணாயிரம் கோடி ரூபா கிட்டக்க கம்மியாயிருக்கு. அதே சமயத்தில் நெட் ப்ராஃபிட்னு பார்த்தோம்னா ஒரு ஆயிரத்தி அறுநூறு கோடி ரூபா கிட்டக்க இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் இருபத்தி மூணுன்னு இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் ஒன்று புள்ளி எட்டு ஒன்று புள்ளி எட்டு கூட இருக்கு. அதே மாதிரி இபிஎஸ் உடைய டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட வந்து ரெண்டு புள்ளி ஒன்று கூட எடுத்து எண்பத்தி ஒன்பது அப்படிங்கிற லெவல்ல இப்ப இருக்கு. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து புள்ளி எண்பத்தாறு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதே சமயத்துல எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல புள்ளி அறுபத்தி ஒரு பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்கிறாங்க. இவனுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்க கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ ஐநூத்தி பதினஞ்சு, ஃபேர் பிரைஸ் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு, கரண்ட் பிரைஸ் எண்ணூத்தி ரெண்டு. ஃபேர் பிரைஸ் கரண்ட் பிரைஸோட ரேஷியோ புள்ளி எட்டுன்னு இருக்கு. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் அஃபோர்டபிலிட்டி தான். ஆல்ரெடி பிஇ அண்ட் பிபியும் அஃபோர்டபிலிட்டியில தான் இருக்கு. இப்ப இந்த நிலையில ஃபேர் பிரைஸ் கரண்ட் பிரைஸோட இந்த ரேஷியோ நிலையில இவன் சின்னமா இந்த இடத்துல இருந்து ஒரு கரெக்ஷன் எடுக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க பாயிண்ட் செவன்டி ஃபைவ்னு வைப்போம். பாயிண்ட் செவன்டி ஃபைவ் அப்படின்னு சொன்னா அது பிரைஸா கன்வெர்ட் ஆகுறது செவன் ஃபார்ட்டி எயிட்னு கன்வெர்ட் ஆகுது. சப்போஸ் ஒன் வரைக்கும் அவன் மேல அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்தான் அப்படின்னு சொன்னா நைன் நைன்டி எயிட் அப்படின்னு சொல்லிட்டு அது நமக்கு ப்ரைஸா கன்வெர்ட் ஆகுது. இது ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோவை பேஸ் பண்ணி நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு ரேஞ்சு. இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைஸ் பண்றோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் எண்பத்தி ஆறு, அது ஆவரேஜ் பண்ணும்போது இருபத்தி ஒன்று புள்ளி அஞ்சுன்னு நமக்கு ஆவரேஜ் கிடைக்குது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இப்போ இதை ரெண்டு இடத்துல கம்பேர் பண்ண போகிறோம். ஒன்று நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிற இபிஎஸோட கம்பேர் பண்ணுறோம். இன்னொன்று வந்து கியூ ஒன் இபிஎஸோட கம்பேர் பண்ணுறோம். நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிற இபிஎஸ் இருபத்தி ஒன்று புள்ளி நாற்பது, அதோட கம்பேர் பண்ணும்போது நமக்கு பாயிண்ட் ஒன் ஆவரேஜ் கூட இருக்கு. இதோடைய இன்ஃபரன்ஸ் என்ன அப்படின்னு சொன்னாக்க ப்ரீவியஸ் குவார்டருடைய லோவை கீழே பிரேக் பண்றது நமக்கு கொஞ்சம் சந்தேகத்துக்குரியது அப்படிங்கிறத நம்ம வந்து இன்ஃபரன்ஸ் எடுத்துக்கலாம். அதே மாதிரி கியூ ஒன்னோட கம்பேர் பண்ணும்போது ஆவரேஜ் இபிஎஸ் நமக்கு ஒன்று புள்ளி அஞ்சு கம்மியாக இருக்கிறதுனால ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை மேலே பிரேக் பண்ணுவானா அப்படின்னு சொன்னால் அதுவும் நமக்கு சந்தேகத்துக்குரியது. இந்த இபிஎஸோட டிடிஎம் அதுலேருந்து சப்சிக்வெண்ட் குவார்டருக்கு நம்ம ப்ரொஜெக்ட் பண்ணக்கூடியதை பேஸ் பண்ணி நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இவனுடைய ப்ரைஸ் ரேஞ்ச் அப்படிங்கிறது, இவன் இப்போ நம்மளுடைய நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல பெரிஸ் ஜோன்ல இருக்கிறான். இதோடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது கீழே பாட்டம் நானூற்றி எண்பத்தி ரெண்டுல இருந்து ஹைட் வந்து எழுநூத்தி எண்பதுலேருந்து எழுநூத்தி எண்பத்தி ஏழுன்னு இருக்கு. இப்போ இவன் எழுநூத்தி எண்பதுல கடந்து தான் இருக்கிறான். அதனால மேக்சிமம் வந்து ஒரு நார்மலாக வந்து இன்னும் சப்சிக்வெண்ட்டாக இவனுக்கு அஃபோர்டபிலிட்டியில் இருக்கிறதுனால அப்சைட் மூவ்மெண்ட்டுக்கான சான்சஸ் ஸ்கோப் நிறைய இருக்கிறதுனால மோஸ்ட் ப்ராப்ளி இந்த எழுநூற்றி எண்பது எழுநூற்றி எண்பத் எண்பது எண்பத்தி ஏழுலேயே இவன் வந்து ஓரளவுக்கு சப்போர்ட் எடுக்க வாய்ப்பு இருக்குது. சப்போஸ் அப்படி அதில் அவன் கரெக்ஷன் ஒன்று எடுத்தான் அப்படின்னு சொன்னால் அறுநூத்தி ஐம்பத்தி நாலுலேருந்து அறுநூத்தி அறுபத்தி அஞ்சு இது மிட் பாயிண்ட் லெவல் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். எப்படி வரப்போறாங்கிறத நம்ம வந்து ரியாலிட்டியில பார்த்துக்கலாம். எக்ஸ்பொனன்ஷியல் ஃபார்முலால நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்ல வந்து மார்க் பண்ணியிருக்கிறோம். இங்கே நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறது எஸ் ஃபோர்ல இருந்து எஸ் டூ வரைக்கும் நம்ம ரேஞ்ச் வந்து மார்க் பண்ணியிருக்கிறோம். எஸ் டூ அப்படிங்கிறது, அதாவது எஸ் த்ரீயை மேலே உடைச்சாலே அது வந்து ஆனுவலைஸ்டு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ப்ரைஸை வந்து ஓவர் வியூ பார்த்துருவோம். எஸ் ஃபோர் ஐநூற்றி ஐம்பத் ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்போதுலேருந்து அறுநூத்தி ஆறு, எஸ் ஃபோர் எஸ் த்ரீயோட மிட் பாயிண்ட் எழுநூத்தி பன்னெண்டுலேருந்து எழுநூத்தி பத்தொம்போது, எஸ் த்ரீ எண்ணூற்றி முப்பத்தி எட்டுலேருந்து எண்ணூற்றி நாற்பத்தி ஏழு, எஸ் த்ரீ எஸ் டூவோட மிட் பாயிண்ட் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதுலேருந்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு, எஸ் டூ ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி நாலுலேருந்து ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி அஞ்சு. இப்போ எஸ் த்ரீக்கு மேலே போகிறான் அப்படின்னு சொன்னால் ஆனுவலைஸ்டுக்காக தான் மூவ் ஆகுறாங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்போ இருக்கக்கூடிய இதில் ப்ரீவியஸ் குவார்டருடைய லோ அப்படிங்கிறது நமக்கு எஸ் ஃபோர் எஸ் த்ரீயோட மிட் பாயிண்டான எழுநூத்தி பன்னெண்டு எழுநூத்தி பத்தொம்போதுங்கிற அந்த ரேஞ்சில் இருக்கு. அதுலேருந்து ஒரு பத்து இருபது ரூபா கூட முன்ன பின்ன இருக்கும், அந்த ரேஞ்சில் நமக்கு இருக்கு. அதுலேருந்து அவன் என்ன பண்ணியிருக்கிறான் அப்படின்னு சொன்னால் எஸ் த்ரீ வரைக்கும் ஹைட்டுக்கு போயிட்டு இப்போ வந்து இவன் வந்து கரெக்ஷன் எடுத்திருக்கிறான். நம்ம கரெக்ஷன் எடுத்திருக்கிறது ஏற்கனவே நம்ம இங்கே பார்த்த மாதிரி இது பெரிஸ் ஜோன்ல இருக்கக்கூடிய எழுநூத்தி எண்பது எழுநூத்தி எண்பத்தி ஏழு அப்படிங்கிற இந்த ஜோன்ல இந்த இதுக்குள்ளேயே இவன் சுத்திக்கிட்டு இருக்கிறான். அப்ப இதுக்கும் எஸ் த்ரீக்குமா ஷண்டிங் அடிச்சுக்கிட்டு இருக்கிறான். சப்போஸ் இவன் கொஞ்சம் கீழே கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னோம்னாக்க நம்ம வந்து கவனிக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்ச் அப்படிங்கிறது நம்ம ஆல்ரெடி இங்கே நம்ம பார்த்த மாதிரி எஃபிபியில் வந்து பாயிண்ட் செவன்டி ஃபைவ்னா செவன் ஃபார்ட்டி எயிட் வருது. ஸோ இப்போ இவன் கொஞ்சமாக கரெக்ஷன் எடுக்கிறான்னா செவன் ஃபார்ட்டி எயிட்ல சப்போர்ட் எடுக்கிறானான்னு பார்க்கணும். அப்படி இல்லைன்னா இந்த மிட் பாயிண்டான எழுநூத்தி பன்னெண்டுலேருந்து எழுநூத்தி பத்தொம்போதுங்கிறது மோஸ்ட் மோஸ்ட் பாஸ் ப்ராபபிலிட்டியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த குவார்ட்டருக்கு இப்போ இருக்கக்கூடிய நம்மளுடைய மேத்தமேட்டிக்ஸ் ரூல் இது பிரகாரம் அதோட இன்ஃபரன்ஸ் பிரகாரம் மேலே கட் பண்ணுமா அப்படின்னு சொன்னால் அது சந்தேகத்துக்குரியதாக இருக்கு. அப்படி கட் பண்ணி போறா அப்படின்னு சொன்னா ஆனுவலைஸ்டா அதுக்கு உண்டான மதிப்புக்கு மேலே ஏறுறான்னு தான் நம்ம எடுத்துக்கணும். அப்படி வந்ததுன்னா இந்த ப்ரைசஸ்லாம் நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம் அப்படிங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.